அதிமுக அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பின்னால் ஜெயலலிதாவுக்காக விழுந்த வாக்குகளை வைத்துக்கொண்டு ஜெயலலிதா பெற்ற வெற்றி பெற்ற எம்எல்ஏக்கள், அவர் கொண்டு வந்த எம்எல்ஏக்களை வச்சுக்கிட்டு எடப்பாடி முதலமைச்சராக வந்தார். ஒரு நாலு வருஷத்தில் அவர் எங்காவது ஒரு தேர்தலை மக்களை சந்தித்து அந்த மக்களுடைய ஆதரவோடு பெரும்பான்மையோடு வெற்றி பெற்று ஒரு முதலமைச்சராக வந்து அப்படி வந்தால் தான் அந்த கட்சி கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். அது வரைக்கும் இந்த தலைமையை பற்றின பிரச்சனைகள், வெற்றி தோல்வி, இந்த பிரச்சனைகள்லாம் பேசத்தான் படும். அது அவர் அந்த இடத்துல இருந்தாலும் பேசதான் படும், யார் அந்த இடத்துல இருந்தாலும் வெற்றி வர்ற வரைக்கும் கேள்விக்குறி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். என்ன இருந்தாலும் அதிமுகவுக்கு சிறுபான்மை மக்கள் பெருசாக ஓட்டு போட போகிறதில்லை. சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு பெரும்பாலும் காங்கிரஸுக்கு திமுகவுக்கு தான் வரும். அதுவும் திமுகவும் காங்கிரஸும் சேர்ந்து இருக்கிற போது ninety ninety five percent ninety eight percent வந்து இருக்கிற சிறுபான்மை வாக்குகள் வந்து இந்த கூட்டணி தான் வரும்.
ம்.
காங்கிரஸ் திமுக கூட்டணி தான் வரும்.
ம், ம்.
அதிமுகங்கிற பேர், அந்த அதிமுக எம்ஜிஆர் கொடுத்த ரெட்டலை சின்னம், அந்த அலுவலகம், அங்கே இருக்கிற பணம், எல்லாத்துக்கும் மேலாக வந்து அந்த கட்சிக்கு இருக்கிற ரெட்டலை சின்னம், இதெல்லாம் யார்கிட்ட இருக்கோ அவங்க தான் கட்சி தலைவர். அந்த கட்சி யார்கிட்ட இருக்கோ அதுதான் கட்சி.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய முன்னாள் மாநில தலைவர், முன்னாள் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு திருநாவுக்கரசு சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
சார் நலமா இருக்கீங்களா? சிறப்பு, சிறப்பா இருக்கும் சார்.
நல்லா இருக்கீங்களா? வாழ்க.
சார், சமகாலத்துல நம்ம பார்க்கிறோம் அஇஅதிமுகவுடைய நிலை நாளுக்கு நாள் மிகவும் ஒரு கவலைக்கிடமாக, ஒரு அந்த கட்சியினுடைய உட்கட்சி விவகாரம் ஒரு மிகப்பெரிய பூதாகாரமாக வெடித்து கிட்டத்தட்ட அம்மையார் மரணத்திற்கு பிறகு ஒன்பது ஆண்டுகள் ஆகப் போகிறது. இன்னும் அந்த உட்கட்சி பூசல் என்பது ஓய்ந்த பாடு இல்லை. இன்னும் அந்த உட்கட்சி பூசல் யாருக்கு தலைமை, பிரிந்தவர்களை ஒன்றிணைப்பது சாத்தியமா என்பது போன்ற பல விவாதங்கள் நாள்தோறும் நம்ம விவாதங்களை ஓப்பன் பண்ணாலே அதுதான் வருது. நீங்கள் அஇஅதிமுகவுடைய ஒரு சீனியர் லீடர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களாக இருக்கட்டும், அதே போல புரட்சித் தலைவி ஜெயலலிதா அம்மையார் அவங்களாக இருக்கட்டும், தலைவர்களுடைய மறைவுக்கு பிறகு அந்த கட்சி உட்கட்சி விவகாரத்தில் ரொம்பவே ஒரு வீக்காக பிரச்சனையை சந்திச்சிருக்கு. ஏன் அந்த தலைமை ஒரு ஒரு தலைவர் மரணித்த பிறகு அந்த கட்சி தொடர்ந்து சந்திக்கக்கூடிய காரணம் என்னவாக நீங்க கருதுறீங்க?
சரி, ஜனநாயக நாட்டில் ஜனநாயக ரீதியாக செயல்படுற ஒரு பெரிய தலைவர்கள் தனக்கு பின்னால் வந்து இன்னொரு தலைவரை இவர் தான் கட்சியினுடைய தலைவரோ வாரிசோன்னு சொல்லிட்டு பெரும்பாலும் போகிறதில்லை, எக்ஸப்ட்டு சில மாநில கட்சிகள் தவிர.
மாநில கட்சிகளில் கூட ஜனநாயக ரீதியான தலைவர்கள் வந்து தன்னுடைய வாரிசுகளையோ குடும்பத்திலேயோ அல்லது கட்சிக்குள்ளேயோ யாரையும் சொல்லிட்டு போகிறதில்ல. ஈவன் காங்கிரஸ் இருக்கட்டும், காங்கிரஸில் யாரும் எனக்கு அடுத்த நாள் தான் தலைவர்னு யாரும் சொல்லிட்டு போகல.
ம்.
இப்போ ஜவஹர்லால் நேரு இருக்கிற போதே இந்திரா காந்தியை தலைவர் ஆக்கிட்டு போகல. இந்திரா காந்தி ஒன்றும் ராஜீவ் காந்தியை தலைவர் ஆக்கிட்டு போகல. ராஜீவ் காந்தி சோனியா காந்தி ஆக்கிட்டு போகல. ஸோ அது மாதிரி வரிசையாக சொல்லலாம். அதே மாதிரி தான் இப்போ ஈவன் திமுகவில் கூட கலைஞர் வந்து இப்போ இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வந்து கட்சி தலைவராகவோ முதலமைச்சராகவோ ஆக்கிட்டு போகல. அவர் மறைந்த பிறகு தான் அவர் தலைவர் பொறுப்புக்கு வந்தார். அதுக்கு பிறகு மக்களை சந்தித்து தான் முதலமைச்சராக வந்தார். அதே மாதிரி ஜனநாயக ரீதியாக செயல்பட்ட போச்சு எம்ஜிஆர் அவர்களும் சரி, அதுக்கு பின்னாடி எம்ஜிஆர் வந்து ஜெயலலிதாவை எனக்கு முன்னாடி அவர் தான் பொதுச்செயலாளர் ஆக்கிட்டு போகல, அவர் முதலமைச்சர் ஆக்கி வச்சுட்டு போகவும் இல்லை. அதுக்கு பிறகு கட்சி ரெண்டாக உடஞ்சி அதில் ஒரு அணி ஜானகியம்மா அணி பாதிக்கப்பட்டு தோல்வி கண்டு, அதுக்கு பிறகு அந்த அணியும் வந்து மெர்ஜாகி ஜெயலலிதா அவர்கள் ஒரு தேர்தலை சந்தித்து காங்கிரஸ் கூட்டணி, ராஜீவ்காந்தியுடைய மரணம், படுகொலை இதெல்லாம் நிகழ்ந்து தான் அதுக்கு பின்னாடி தான் அவர் முதலமைச்சராக வந்தார். பட் அதிமுக அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பின்னால் ஜெயலலிதாவுக்காக விழுந்த வாக்குகளை வைத்துக்கொண்டு ஜெயலலிதா பெற்ற வெற்றி பெற்ற எம்எல்ஏக்கள் அவர் கொண்டு வந்த எம்எல்ஏக்களை வச்சுக்கிட்டு எடப்பாடி முதலமைச்சராக வந்தார். ஸோ எடப்பாடி முதலமைச்சராக வந்து வந்து அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராகவும் அவர் வந்தார். அது எப்படி வந்தார், யார் கொண்டாந்தா, அதெல்லாம் அந்த ஆராய்ச்சி வேண்டியதில்லை.
ம்.
பட் ஆயிட்டார், அவர் முதலமைச்சர் ஆகிட்டார். நாலு வருஷம் இருந்தார்.
ம்.
அப்புறம் கட்சி த பொதுச்செயலாளரும் ஆகிட்டார்.
ம்.
அப்போ ஆட்சியில் இருக்கும்போது எல்லாத்துக்கும் ஒரு ஒற்றுமை இருந்தது. பெரும்பாலும் எல்லோரும் ஒன்றா தான் இருந்தாங்க, அதுக்குள்ளே ஒன்றும் விரிசல் கிடையாது. ஆட்சி போன பிறகு திருப்பி தேர்தலை சந்தித்து ஆட்சிக்கு வர முடியலை. எதிர்கட்சி தலைவராக தான் அவர் வர முடிஞ்சது.
தொடர் தோல்வி.
அதுக்கு பிறகு சில தேர்தல்களில் ஏற்பட்ட தோல்விகள் இப்படிலாம் வந்ததுனால அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேற்றுமைகள் ஏற்பட்டு ஒரு சில பேர் வெளியே போயிருக்கலாம் அல்லது வெளியேற்றப்பட்டிருக்கலாம்.
ம்.
ஆனாலும் அதிமுக எதுன்னா, அதிமுகங்கிற பேர், அந்த அதிமுக எம்ஜிஆர் கொடுத்த ரெட்டலை சின்னம், அந்த அலுவலகம், அங்கே இருக்கிற பணம், எல்லாத்துக்கும் மேலாக வந்து அந்த கட்சிக்கு இருக்கிற ரெட்டலை சின்னம், இதெல்லாம் யார்கிட்ட இருக்கோ அவங்க தான் கட்சி தலைவர்.
ம்.
அந்த கட்சி யார்கிட்ட இருக்கோ அதுதான் கட்சி. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடிகிட்ட தான் இதெல்லாம் இருக்குது. இப்போ பட் அதனால் வந்து அவரே இன்னொரு எம்ஜிஆர் இன்னொரு ஜெயலலிதான்னு சொல்ல முடியாது, அல்லது இன்னொரு ஸ்டாலின் கூட சொல்ல முடியாது. ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் வந்து கலைஞர் மறைவுக்கு பின்னாடி அந்த கட்சி ஒற்றுமையாக இருக்குது, அதில் ஒன்றும் சேதாரம் ஏற்படலை, யாரும் வெளியே போகலை.
ம்.
அவரும் மக்களை சந்தித்து ஒரு தடவை முதலமைச்சராகவும் ஆயிட்டார், அங்கீகரிக்கப்பட்டார் மக்களால். அந்த நிலையில் அவர் இருக்கார். இவர் இன்னும் மக்களால் அந்த டெஸ்ட்டில் போய் போன தடவை ஏற்கப்படலை, இந்த தேர்தலில் அந்த பரீட்சையில் இனிமேல் தான் தேர்வு எழுதுகிற நிலையில் தான் இருக்கார் அவர்.
ம், ம்.
நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த சின்னம் எல்லாம் இருந்தாலும் அவர் தான் அந்த கட்சி அதிமுகனாலும் அதுலேருந்து வெளியேறின ஒரு சிலரால் பாதிப்பு தான். அவங்கெல்லாம் ஒன்றும் எக்ஸோய் சட்டு அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் செல்வாக்கே இல்லை, மாநிலம் தழுவிய செல்வாக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனாலும் பகுதி பகுதியாக அவங்களுக்கும் சில வாக்குகள் இருக்கிற போது அவங்க பிரிக்கிற வாக்குகளால் அதிமுகவுக்கு சேதாரம் ஏற்படும். இப்போ உதாரணமாக பாராளுமன்ற தேர்தலில் ஓபிஎஸ் மூணு நாலு தடவை ஜெயலலிதா அவர்களே முதலமைச்சர் ஆக்கி வச்சவர். இது ராமநாதபுரம் அவருடைய சொந்த மாவட்டம் கிடையாது, ரெண்டு மூணு ஜில்லா தாண்டி தான் வந்து நிற்கிறார். இருந்தாலும் கூட நின்ன பலாப்பழம் சின்னத்தில் வந்து மூணு லட்சம் லட்சம் ஓட்டு வாங்கினார். அதிமுக ரெட்டலே நின்றுச்சு, ரெட்டலை வச்சு ஒரு லட்சம் ஓட்டு தானே வாங்குது.
ம், ம்.
இப்போ அந்த சின்னத்துக்குன்னு போட்டல, ரெட்டலை நிற்கிதுன்னு பலாப்பழத்தை விட ரெட்டலை கூட வாங்கலையே.
ம், ம்.
ஒரு ஆறு ஏழு இடத்துல டெபாசிட் இழந்திருக்கு, ஓட்டு குறைவாக வாங்கியிருக்கு. அதிமுக விட தினகரன் ரெண்டு லட்சம் ஓட்டு அங்கே வாங்கியிருக்காரு அவர் இடத்துல, மூணு லட்சம் ஓட்டு இவர் வாங்கியிருக்காரு.
தேனியில. ம். ம்.
இப்போ அதே மாதிரி போன சட்டசபையில் வந்து தினகரன் வந்து ஆட்களை நிறுத்தி ஒரு பத்து பதினஞ்சு தொகுதியில் ஜெயிக்கலை, ஆனாலும் பத்தாயிரம் பதினாயிரம் இருபதாயிரம்னு வாங்கி அதிமுகவுடைய வெற்றி வாய்ப்பை வந்து பலவீனப்படுத்தியிருக்காரு.
வெற்றியை வந்து தடையா இருந்துச்சு.
அதிமுக தோக்க காரணமாக இருந்திருக்காரு. இந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் சொன்ன மாதிரி அதிமுகவுக்கு ஒரு செட்பேக் இருக்குது, ஒரு தேக்க நிலை இருக்குது.
ம், ம்.
அதுவும் தென் மாவட்டங்களில் ஜாஸ்தியாகவே இருக்குது.
சொன்னது
அதுதான் இப்போ இருக்கிற அதிமுக இருக்கிற சூழ்நிலை.
ம். இப்ப நீங்க சொன்னதெல்லாம் தாண்டி, நீங்க ஒரு அஇஅதிமுகவுல சீனியர். அ அந்த வின்டேஜ் ஏடிஎம்கேனுடைய தன்மை உங்களுக்கு நிச்சயமா தெரிஞ்சிருக்கும். பலரால் பலரும் என்ன கருத்த முன்வைக்கிறாங்க அப்படின்னா, அஇஅதிமுகங்கிற அந்த கட்சியினுடைய அடிப்படையே வந்து ஒரு தவறான ஒரு நோக்கம். அந்த கட்சிக்கு வந்து தொலைநோக்கு சிந்தனையே கிடையாது. ஒரு கொள்கை இது கிடையாது. கண்மூடித்தனமான கலைஞர் எதிர்ப்பு, கண்மூடித்தனமான திமுக எதிர்ப்பு. இது ஒன்று மட்டும் தான் அந்த கட்சியினுடைய ஒரு இலக்காக இருந்து கொண்டிருந்தது. அதனுடைய நீட்சியாகத்தான் ஒரு தலைவர் மறைந்தால் அந்த கட்சியில் இவ்வளவு பெரிய குழப்பங்கள் ஏற்படக்கூடிய காரணங்கள் அப்படின்னும் சொல்லப்படுது. நீங்கள் எம்ஜிஆருடன் சரி, புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களோடு சரி, நீங்கள் வந்து ரொம்ப நெருங்கி அவர்களோடு நீங்கள் பயணித்தவர். அப்படியான தன்மை தான் அஇஅதிமுகவுக்கு இருந்ததா?
அந்தபடி அப்படி சொல்ல முடியும். சரி, அதிமுக வந்து எம்ஜிஆர் ஆரம்பிக்கிற போது அவர் அவருக்கு இருந்த ஒரு மாஸ் பேஸ், அவருடைய செல்வாக்கு அதெல்லாம் வச்சு அவர் இந்த கட்சியை ஆரம்பித்தார்.
ம்.
மாஸ் பேஸ் அவருக்கு வந்து செல்வாக்கு அப்படின்னா அவர் ஒன்றும் அதனால இப்போ சினிமாவில் வந்து நேற்று வரைக்கும் நடிச்சிட்டு இருந்துட்டு இன்றைக்கி திடீர்னு வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கல அவர். அவர் நாற்பத்தொம்போதில் திமுக ஆரம்பிக்கப்பட்டது.
திமுக ஆரம்பிக்கிறது.
நாற்பத்தொம்போதுலேருந்து ஐம்பத்து ஐம்பத்தொன்னுலேருந்து அவர் திமுகவில் இருந்தார். முதல்ல தேர்தல் ஐம்பத்தி ஏழில் நிற்க ஆரம்பித்தாங்க. அதில் ஐம்பத்தி ஏழு, அறுபத்தி ரெண்டு, எழுபத்தொன்று எல்லா தேர்தல்கள்லையும் தேர்தல் வெற்றிக்கு துணையாக இருந்திருக்காரு. அண்ணாவுக்கு பக்கபலமாக இருந்திருக்காரு. தன்னுடைய திரைப்பட பாடல்களில் உதயசூரியனின் பாதையிலே உலகம் ஒலித்து கொண்ட வேளையிலேன்னு வந்து எங்கள் திராவிட பொன்னாடு அப்படின்னு, சார் அச்சம் என்பது மடமையடா, அந்த மாதிரி
ம். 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 ம்.
பேர் அவர் வந்து கதிரவன், உதயசூரியன், இந்த மாதிரி தான் அவர் பேரெல்லாம் இருக்கும். ஸோ அண்ணாவை அல்லது அண்ணாவோட கொள்கைகளை வெளிப்படுத்தி பல திரைப்படங்களில் நடித்து வெற்றி கொடி நாட்டி, அதுக்கு பிறகு எம்எல்ஏவாக இருந்து, எம்எல்சியாக இருந்து, சிறுசேமிப்பு துணைத் தலைவராக இருந்து, அந்த கட்சியில் பொருளாளராக இருந்து கருத்து வேறுபாடின் காரணத்தினால அவர் தனியாக வேறு வந்து ஒரு கட்சி ஆரம்பித்தார். கட்சி ஆரம்பிக்கும் போது அவருடைய பெரியார், அண்ணா இவங்களுடைய கொள்கைகளை உள்வாங்கி தான் அவரும் வந்து கட்சியோட கொள்கைகளாக சொல்லி அறிவித்து தான் கட்சி ஆரம்பித்தார், நடத்தினார். பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் எல்லாம் எக்ஸப்ட் கலைஞர் தவிர பெரியாரோட இருந்தவங்க, அண்ணாவோட இருந்தவங்க எல்லாம் அவர் தானே இருந்தாங்க.
ம்.
கொள்கை இல்லாத இடத்துலையா நாவலர் நெடுஞ்செழியன் இருந்தார். நாவலர் தான் ஒரு காலத்தில் தம்பி வா தலைமை ஏற்கவான்னு அண்ணாவே கூப்பிட்ட தலைவர் அவர்.
ம்.
அதே நாவலராக இருக்கட்டும், பாபு சண்முகமாக இருக்கட்டும், நாஞ்சில் மனோகரனாக இருக்கட்டும், எஸ்டிஎஸ்ஸாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து அடையாளம் தெரியாத தலைவர்களா? திராவிட இயக்கத்தை வளர்த்த தலைவர்கள், அண்ணாவுக்கு கலைஞருக்கு துணையாக இருந்த தலைவர்கள், இந்த மாதிரி பல பேரெல்லாம் சேர்ந்து உருவாக்குனது தான் த எம்ஜிஆருடைய தலைமையில் அந்த கட்சி. அதுக்கு பிறகு ஜெயலலிதாவையும் அவர் அரசியலுக்கு அவர் வந்தார். வந்த பிறகு எம்ஜிஆர் கொண்டு வந்தார். ஆனால் அவர் ஒன்றும் முதலமைச்சராகவோ பொதுச்சர் ஆகிட்டு போகல. அந்த கட்சியில் கொள்கை பிரச்சாரம் வரைக்கும் கொடுத்து பதவி எல்லாம் கொடுத்து வச்சுருந்தார். ஆக திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் பெரிய கொள்கை ரீதியான எல்லாம் இருமொழி கொள்கை, இந்த இந்தி எதிர்ப்பு, தமிழ்நாட்டுக்கு கூடுதல் உரி உரிமைகள், மாநில சுயாட்சி, என்ன தமிழ்நாட்டு நலன், தமிழர் நலன், இதில் வந்து எல்லாம் பெரியார் என்ன சொன்னாரோ தமிழ்நாட்டுக்கு, அல்லது அண்ணா வந்து என்ன திமுகவுக்கு என்ன கொள்கையை வகுத்து கொடுத்தாரோ, ஸோ அதே தான் புரட்சி எம்ஜிஆரும் ஃபாலோ பண்ணார், நடைமுறைப்படுத்தினார்.
ம். ம்.
பட் ஆனால் அந்த தலைவர்கள் வந்து அவங்க ஒரு தலைவருக்கு பின்னாடி அவங்களுடைய முழு பலத்தோட வீச்சோட இன்னொரு தலைவர் இருக்க முடியாது. ஈவன் ஜெயலலிதா செல்வாக்கான தலைவராக தான் இருந்தாங்க. ஆட்சியில் நல்லதும் பண்ணியிருக்காங்க, கெட்டதும் பண்ணியிருக்காங்க, வழக்கு வந்திருக்கு, பிரச்சனைலாம் இருந்திருக்கு. இருந்தால் கூட அவர் வாழ்கிற காலத்தில் மூணு நாலு தடவை முதலமைச்சராக வரக்கூடிய அளவுக்கு ஒரு செல்வாக்கு படைத்த தலைவராக தானே இருந்தார் அம்மாவும். ஆனால் அவர் அவரே பிடிச்சி எம்ஜிஆருக்கு ஈக்குவல்னு சொல்ல முடியாது.
அதே மாதிரி தான் எந்த தலைவரையும் அந்த இருக்கிற மற்ற தலைவர்களோட எந்த மாநிலத்திலையும் சரி அகில இந்திய அளவிலையும் சரி யாரும் ஒப்பிட முடியாது. ஆனால் அதிமுகக்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பன்னீர்செல்வம் வந்து ஒரு நாலு வருஷத்தில் எங்காவது ஒரு தேர்தலை மக்களை சந்தித்து அந்த மக்களுடைய ஆதரவோடு பெரும்பான்மையோடு வெற்றி பெற்று ஒரு முதலமைச்சராக வந்து அப்படி வந்தால் தான் அந்த கட்சி கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். அது வரைக்கும் இந்த தலைமையை பற்றின பிரச்சனைகள், வெற்றி தோல்வி, இந்த பிரச்சனைகள்லாம் பேசத்தான் படும். அது அவர் அந்த இடத்துல இருந்தாலும் பேசதான் படும், யார் அந்த இடத்துல இருந்தாலும் வெற்றி வர்ற வரைக்கும் கேள்விக்குறி இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
இப்ப பேசும்போது ஒரு விஷயம் குறிப்பிட்டிருந்தீங்க.
ஸோ
எம்ஜிஆர் அவர்களோ, அம்மையார் ஜெயலலிதா அவர்களோ ஒரு பொது தலைவராக மக்கள் மக்களால் வந்து வென்றெடுத்த ஒரு தலைவராகத்தான் அவர்கள் வந்து இருந்தார்கள் என்ற ஒரு கருத்தை நீங்க ஆணித்தரமா தெரிவிச்சிருந்தீங்க. இப்போது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமைக்கு பிறகு அவர் நான்கரை ஆண்டுகள் ஆட்சி, அதன் பிறகு தற்போது எதிர்கட்சியாக நான்கு நான்கு ஆண்டுகள் நிறைவு செய்திருக்கிறார். அவர் ஒரு பொது தலைவராகத்தான் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறாரா? ஏனென்றால் அந்த அதிமுகவுடைய தன்மையே மாறிவிட்டது, அது இரண்டு சமூகங்களுக்கும் சமூகங்களுக்குமான கட்சியாக அது மாறிவிட்டது என்ற ஒரு விமர்சனம் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது வைக்கப்படுகிறது. குறிப்பாக அவர் கொடுத்த அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத அந்த வன்னியர்களுக்கான உள்ஒதுக்கீடு சம்பந்தமாகவும், அதற்கு பிறகு அவர் நீக்கிய அந்த தலைவர்களை அனைவரும் ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள் என்பதனாலும் இந்த கருத்து வந்து தொடர்ந்து அவர் மீது வைக்கப்படுகிறது. அந்த தன்மையோடு தான் அஇஅதிமுக தற்போது இருக்கிறதா? அந்த எல்லோருக்குமான தலைவராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்து கூறப்படுது.
சரி, நான் வந்து இப்போ அதிமுக இல்லை, நீ அதிமுகவில் நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி எல்லாம் என்கிட்ட கேட்டுட்ருக்கீங்க. இல்லை இல்லை பல கேள்வி வந்து இல்லை அதிமுக இருக்கிற தலைவர்கள் அல்லது அதிமுக போன தலைவர்கள், நீக்கப்பட்ட தலைவர்களோ அல்லது எடப்பாடிட்டு தான் கேட்கணும்.
ம்.
அப்படி இருந்தாலும் அதிமுக தொடக்க காலத்திலேருந்து இருந்தவங்கிற முறையிலையும், அதிமுகவால் வளர்ந்தவன் ஒரு காலத்தில் அதிமுக வளர்த்தணுங்கிற முறையிலையும்,
ம். ம். ம்.
இப்போ எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டவங்கிறதுனால நான் எப்படி எம்ஜிஆரை விட்டு கொடுக்க முடியாது.
ம். ம்.
புரட்சி எம்ஜிஆரால் ஜெயலலிதா அவர்களையும் நான் தான் வந்து தொடக்க காலத்தில் கொண்டு வர்றதுக்கு துணையாக இருந்தேன். அது ஒரு தொலைநோக்கில் தான். ஜெயலலிதா இப்போ ஜானகியம்மா வரும்போது ஜானகியம்மா புரட்சியோட துணைவியாராக இருந்தால் கூட அவங்களுடைய வயது, அவங்க திடீர்னு புதுசாக அரசியலுக்கு வந்தது, உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது. அதனால் அவங்களால கலைஞரை தாக்கு பிடிச்சி கலைஞரோட தாக்கு பிடிச்சி அவங்களால அரசியலில் இருக்க முடியாது, ஜெயிக்க முடியாதுன்னு நான் நினச்சதுனால அப்போ எம்ஜிஆரே ஜெயலலிதா கொண்டு வந்ததுனால, அறிமுகப்படுத்துனதுனால நான் வந்து அப்போ வந்து இளைஞரணி செயலாளராக இருந்து அப்போ சப்போர்ட் பண்ணேன்.
கலைஞரிடம் போய் சென்று ஆதரவு கேட்டது. ம். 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 ம்.
ஸோ அவ்வளவும் பண்ணிவிட்டு நான் வந்து அதுக்கு பின்னாடி ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தோடனே நல்லது பண்ணியிருக்கலாம், கெட்டது பண்ணியிருக்கலாம், அதை விமர்சனம் பண்ணியிருக்கோம், நான் அவங்கள எதிர்த்து கட்சி நடத்தியிருக்கேன், அதெல்லாம் வேறு விஷயம். இதான் நீங்கள் ஒட்டுமொத்தமாக அதிமுகன்னு நீங்கள் வந்து சொன்னதுனால அதை பற்றி சில விமர்சனங்கள் நான் சொன்னேன். இது நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் ஏற்கனவே பதில் சொல்லிட்டேன். ஏற்கனவே இப்போ ஸ்டாலினுக்கும் அவருக்கும் வித்தியாசம் என்னென்னா, ஸ்டாலின் மக்களால் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சர் ஆகிட்டார்.
இவர் மக்கள்கிட்ட வெற்றி பெற்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சர் ஆகலை. ஜெயலலிதா பெற்று வைத்திருந்த எம்எல்ஏக்களை வச்சுக்கிட்டு அவர் முதலமைச்சர் ஆனார். அதுக்கு பிறகு மக்களை வந்து முதலமைச்சராக சந்திக்கிற போது மக்கள் வந்து ஏற்றுக்கல இல்லை.
ஏத்துக்கல.
ஸோ எதிர்கட்சி தலைவராக தான் மறுநாள் வர முடிஞ்சது, எதிர்கட்சி தலைவராக இருக்கார்.
ம்.
பட் இந்த தேர்தலில் திருப்பி நான் அதே சொன்னேன், ஏற்கனவே நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தை தான் அவர் இருக்கார்.
ம்.
அது வரைக்கும் அந்த கட்சிக்குள்ள பிரச்சனைகள்லாம் இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி ஜா அதிமுகவில் எல்லா ஜாதியும் இருக்குது, எல்லா கட்சியும் இருக்காங்க.
ம்.
நீக்கப்பட்ட ஒரு நாலு தலைவர்கள்னால் வந்து அவங்க வந்து பிரபல்யமாக தெரிஞ்ச ஆட்கள் தான், இல்லைன்னு சொல்லலை. ரெண்டு மூணு தடவை முதலமைச்சர் ஆனால் இருந்தவர் தான் ஓபிஎஸ். ஆனாலும் எல்லா மாவட்டங்கள்லேயும் இப்போ இருக்கிற ஆட்கள் ஒரு மாவட்ட வாரியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டத்தில் இருக்கிற மாவட்ட செயலாளர்களோ முன்னாள் அமைச்சர்களோ அவங்களும் முக்குலத்து சமுதாயத்தை சார்ந்தவங்க நிறையா பேர் எடப்பாடிட்டே இருக்க தானே செய்கிறாங்க.
ம். இல்ல ஆர் பி உதயகுமார் இருக்காரு, திண்டுக்கல் சீனிவாசன் இருக்காரு.
நீங்கள் அவரை வரிசையாக நீங்கள் எல்லா ஜில்லாவிலையும் ஒருத்தர் இருக்காங்க.
ம். ம், ம், ம்.
வரிசையாக நீங்கள் த நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திரு திருச்சி, திருவாரூர், புதுக்கோட்டை, ராம்நாடு, சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல், தே தேனி, அப்படியே இப்போ க முடிச்சு முடிச்சிடறேன் நான் முடிச்சிடறேன் அப்படியே கரூர், அம் திருநெல்வேலி வரைக்கும் அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள், தேவர்கள் நிறையா பேர், முக்குலத்தோர் நிறையா பேர் அவர்கிட்ட இருக்க தான் செய்கிறாங்க.
ம், ம், ம். ம். ஏன் இந்த கேள்வி நான் அழுத்தம் திருத்தமா வைக்கிறேன் அப்படின்னா, ஆ, ம், ம்.
அதனால் முக்குலத்தோரே அந்த அந்த கட்சியில் இல்லை, அவரோட இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ முக்குலத்தோர் தான் போயிருக்காங்க. இப்போ செங்கோட்டையன் முக்குலத்தோர் இல்லையே, அவர் கவுண்டர் தானே.
கவுண்டர் தான்.
ஸோ அதனால் தனிப்பட்ட ஒரு சில ஆள்களுக்கு இடையில பிரச்சனை, அவங்களோட ஒட்டியவர்கள் அவங்கள ஒட்டி போயிருப்பாங்க. அதனால் சின்ன சின்ன சேதாரங்கள் இருக்குங்கிறத நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். நான் போனவங்கெல்லாம் எக்ஸ் ஒய் செட்டு, அதனால் அவங்களால யார் போனாலும் அதனால் கட்சிக்கு ஒன்றும் இல்லை. அதை எடப்பாடியோட ஈடுகட்டி அவர் வந்து இன்னொரு ஜெயலலிதா மாதிரி எம்ஜிஆர் மாதிரி இருக்காருலாம் சொல்லலை. நான் இருக்கிற யதார்த்தான உண்மையை சொல்லிட்டு தான் இருக்கேன். பலவீனம் ஏற்பட்டிருக்குங்கிறத சொல்லிட்டு தான் இருக்கேன்.
ம்.
இருந்தாலும் இருக்கிறதுக்குள்ளே அவருக்கு தான் கட்சி இருக்குது. பெரும்பான்மை அந்த கட்சியை ஆதரிக்கக்கூடியவர்கள் எடப்பாடி பின்னாலே because of சின்னம், கட்சி பேர் எல்லாம் இருக்கிறதுனால அவர் தான் இருக்காங்கிறதையும் நான் சொன்னேன்.
ம்.
அதனால் இது வந்து ஒரு ஜா ஒரு ஒரு எந்த கட்சியும் ஜாதி ரீதியாக நடத்த முடியாது. எக்ஸப்ட்டு ஜாதி கட்சியாக நடத்துகிறவங்க கூட அதையே நாங்கள் ஜாதி கட்சி இல்லை, நான் பாரு அந்த ஜாதி கொடுத்துருக்கேன், இந்த ஜாதி கொடுத்துருக்கேன், அந்த மதத்தை கொடுத்துருக்கேன், இந்த மதத்தை கொடுத்துருக்கேன்னு அடிப்படையில் வந்து முதுகெலும்பு ஜாதியாக இருக்கிற கட்சிகள் கூட தாங்கள் ஜாதி கட்சி இல்லைன்னு காட்டிக்கிறது தான் முயற்சி பண்ணுறாங்க.
பொது கட்சி தான். ம். ம்.
அதுக்கு தான் மற்ற பல்வேறு கட்சிகள் ஜாதிகளில் மதங்கள்லேருந்து ஆட்களை போட்டு தாங்கள் வந்து ஒரு பொதுவான தலைவர்னு காட்ட முயற்சிக்கும் போது பொதுவான கட்சியில் இருக்கிற ஒருத்தர் வந்து தன்னை ஜாதி தலைவராக காட்டிக்கிற முயற்சி பண்ணால் அது தோல்வி தான் கிடைக்குன்னு சாதாரண இருக்க அரசியல்வாதி கூட தெரியும்.
ம். ம்.
அது ஒரு எடப்பாடிக்கு தெரியாமல் இருக்குமா? அதனால் அது அது பிரச்சனை இல்லை. நான் அதனால் இப்போ நீங்கள் அவரை நான் டிபெண்ட் பண்ண வேண்டியதோ அந்த கட்சியை காப்பாற்ற வேண்டியதோ அந்த பொறுப்பு எனக்கு இல்லை.
ம்.
அது அவங்க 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 தான் பதில் சொல்லணும்.
ம், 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 ம்.
நான் வந்து நான் இருக்கிற நடுநிலையாக ஒரு நடுநிலையாளராக நான் வந்து ஒரு காங்கிரஸ் தலைவர், யதார்த்தமாக தமிழ் ஐம்பது வருஷம் தமிழ்நாட்டு அரசியலில் வந்து நான் இருக்கிறேன். அதனால் என்ன என்று கேட்கும்போது நான் வந்து என் கட்சிக்கு சாதகமாக தான் பேசணும், பேசுவேன். இப்போ கூட்டணி யார் வெற்றி பெறும்னு கேட்டால் எங்கள் திமுக காங்கிரஸ் எங்கள் கூட்டணி பலமான கூட்டணி, நாங்கள் தான் வெற்றி பெற்றிருக்கோம், நிரூபிச்சிருக்கோம்.
ம்.
வர்ற தேர்தல்லையும் எங்கள் கூட்டணி தான் வெற்றி பெறும். அது நீங்கள் அரசியல் ரீதியாக கேட்டிங்கன்னா கணக்கு ரீதியாக அப்படி தான் நான் சொல்லுவேன். அதான் யதார்த்தமும் கூட. அப்படி தான் நாங்கள் தான் ஜெயிப்போம். பட் ஆனால் அதுக்காக ஒரு விமர்சனம்னு வரும்போது நடுநிலையாக பேசுகிற போது அதை கூட்டி குறைச்சி இல்லாத இருக்குன்னு சொல்கிறதோ இருக்க இருக்கிறதா இல்லைன்னு சொல்கிறதோ சரியில்லை. அது அதனால நான் நடுநிலையாக கருத்துக்களை சொல்கிறேன்.
ஏன் இந்த கழு நான் கேள்வி இந்த இந்த கேள்வி அழுத்தம் திருத்தமா வச்சேன் அப்படின்னா, புரட்சி தலைவர் புரட்சி தலைவி காலத்துல வந்து இந்த அளவுக்கு வந்து இந்த கட்சி சரிவை சந்தித்திருந்ததா? குறிப்பாக தென் தமிழகத்திலே நான் குறிப்பிட்டு நம்மளால நாடாளுமன்ற தேர்தல் சொல்ல முடியும்.
இல்லை இல்லை அது அவங்கள இல்லைங்க, தென் தமிழகம் வட தமிழகம்
கன்னியாகுமரியில நான்கு நான்காவது இடத்துக்கு தள்ளப்பட்டது அஇஅதிமுக. தென் தேனியில பதிமூன்று சதவீத வாக்குகள் தான் பெற்றாங்க. அதே போல ராமநாதபுரத்துல ஒன்பது சதவீத வாக்கு தான் வந்து பெற முடிஞ்சிச்சு.
இல்லைங்க, இதெல்லாம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். நான் நீங்கள் சதவீதமெல்லாம் விடுங்க, நான் சொல்லிட்டேன்.
புதுச்சேரியில ம்.
நான் தான் ஏற்கனவே ராம்நாட்டில் நின்று சொன்னேனே, நானும் ஏற்கனவே சொன்னேனே, ஏழு இடத்துல டெபாசிட் போச்சு, ஒரு மூணு லட்சம் வாங்கினார், அவர் ரெண்டு லட்சம் வாங்கினார்.
ஏழு இடத்த டெபாசிட் இழந்தது. ம்.
இதெல்லாம் ஏற்கனவே நான் பதில் சொல்லும்போது சொன்னால் அதான் நீங்கள் திருப்பி கேட்குறீங்க, திருப்பியும் அதே தான் என்னுடைய பதில்.
ம், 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 ம்.
அதனால தான் வந்து என்னென்னா இவங்கெல்லாம் போனவங்கெல்லாம் எக்ஸாய்சர்ட்டு போனால் போகிறாங்க அப்படி விட முடியாது.
ம், ம். ம், ம்.
பல பேர் முக்கியஸ்தர்கள் அவங்க அவங்களால ஏற்படுற இந்த சிதைவுகள் வந்து இந்த சேதாரம் வந்து அதிமுகவை கண்டிப்பாக பாதிச்சிருக்கு. போன தேர்தல் நாடாளுமன்றத்தில் பாதிச்சிருக்கு, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. நாடாளுமன்றத்தில் அவர் தனியாக நின்னார். இப்போ பிஜேபியோட போட்டிருக்காரு, இப்போ கூட்டணி போட்டு நிற்கிறாரு. போன பார்லிமெண்ட்டில் கூட்டணி போட்டு நிற்கலை, ஆனால் சட்டசபையில் நின்னாங்க, அது எடுபடலை. இப்போ சட்டசபையில் திருப்பியும் பிஜேபியோட கூட்டணி போட்டு நிற்கிறாரு. பிஜேபியும் தமிழ்நாட்டு மக்கள் அவர் வந்து பெருசாக அங்கீகரிக்கிறது இல்லை, அதுக்கு பெரிய வாக்குகள் வங்கிகளும் கிடையாது. மத்தியில் ஆட்சி இருக்கிறதுனால ஒரு அங்கங்கே நிறையா இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்குமே தவிர பெரிய வாக்கு வங்கியோ தனியாக வெற்றி பெறக்கூடிய சக்தியோ கிடையாது. அதனால் ரெண்டாவது சிறுபான்மை மக்களுக்கு எதிராக இருக்கிற ஒரு கட்சின்னு அந்த கட்சி இருக்கிற காரணத்தினால அந்த கட்சியோடு வந்து இவங்க கூட்டணி போடுறது இன்னும் பாதிப்பை தான் உண்டாக்கலாம்.
ம், ம்.
அதனால் நிறைய பேர் அந்த கட்சிக்குள்ளேயே மனப்புழுக்கத்தோடு தான் அந்த முடிவை ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. பட்டு இன்னொரு வகையில் பார்த்தீங்கன்னா என்ன இருந்தாலும் அதிமுகவுக்கு சிறுபான்மை மக்கள் பெருசாக ஓட்டு போட போகிறதில்ல. சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு பெரும்பாலும் காங்கிரஸுக்கு திமுகவுக்கு தான் வரும். அதுவும் திமுகவும் காங்கிரஸும் சேர்ந்து இருக்கிற போது ninety ninety five percent ninety eight percent வந்து இருக்கிற சிறுபான்மை வாக்குகள் வந்து இந்த கூட்டணி தான் வரும், காங்கிரஸ் திமுக கூட்டணி தான் வரும்.
ம். ம், ம்.
அதனால் இவங்க பிஜேபியில் அலையன்ஸ் போடாமல் தனியாக அதிமுக நின்னாலும் பெரிய வாக்கு சிறுபான்மை வாக்கு வந்து பெரும்பா பெரிய லெவலில் வந்து அவங்களுக்கு போக போகிறதில்லை. பட் அந்த கா அந்த நஷ்டத்தை வந்து அஞ்சோ ஏழோ ஏதோ ஒரு சதவீதம் பிஜேபிக்கு இருக்கிற சதவீத வாக்குகள் வந்து தங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நினச்சி அவங்க கணக்கு போட்டு போகலாம். அல்லது டெல்லியில் கொடுக்குற ஏதோ அழுத்தத்தினால ப்ரெஷர்னால அந்த கூட்டணியில் இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கலாம். எப்படியோ what ever set and done, என்ன காரணத்தால் கூட்டணி இருக்கோ அந்த கூட்டணி இருக்குது. பட் அந்த கூட்டணியால் போன தடவை ஆட்சிக்கு வர முடியாத கூட்டணி தான் அது. ஆனால் இந்த தடவை மட்டும் அஞ்சு வருஷத்தில் என்ன மத்தியில் இருக்கிற பிஜேபி மேலே அவ்வளோ நல்ல பேர் வந்து ஏற்பட்டுருச்சுன்னு சொல்ல முடியாது, கெட்ட பேர் தான் இருக்குது.
ம். ம். ம்.
பட் இந்த சூழ்நிலையில் வந்து அதுவும் நான் தினம் வந்து ராகுல் காந்தி வந்து பிஜேபியை மோடியை அட்டாக் பண்ணி அவங்க செய்கிற தவறுகளை சுட்டி காட்டிகிட்டே இருக்கார். அதனால் பிஜேபி வந்து கொஞ்சம் முந்தைய விட செல்வாக்கு குறைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும் தமிழ்நாட்டில். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் அதே கூட்டணியை திருப்பி போட்டு அதே முறையில் திருப்பி வெற்றி பெற முடியுமாங்கிறது முடியாது தான். பட் அதுக்காக நீங்கள் வந்து அதிமுக அழிஞ்சு போச்சுன்னு சொல்ல முடியாது, அப்படி எதிர்பார்க்கவும் கூடாது. ஜனநாயகத்தில் பூ தலை ரெண்டும் சேர்ந்தா தான் நோட்டு காயின்கிற மாதிரி ஜனநாயகத்தில் ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டும் சேர்ந்தா தான் ஜனநாயகம்.
ம்.
ஸோ அப்படியே மோடி நினைக்கிற மாதிரி நாங்கள் தான் இருப்போம், காங்கிரஸ் அழிச்சிருவோம்னு அவர் சொல்கிற மாதிரி, ஆம் அப்படின்னு சொல்கிற மாதிரி அது யாருமே இதுக்கு முந்தி சொன்னது கிடையாது.
ஓகே. காங்கிரஸ் முக்த பாரத். ம்.
அப்படி சொல்கிறது தவறு.
ம்.
அது அது மாதிரி தான் இங்கேயும் நாங்கள் ஒரே கட்சி தான் இருக்குது, அல்லது நாங்கள் ஒரே கூட்டணி தான் பலமாக இருக்கோம், வேறு கூட்டணியே கிடையாதுன்னு சொல்ல முடியாது.
ம். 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 ம்.
அவங்களுக்கும் கணிசமான வாக்கு வங்கிகள் இருக்குது, கூட்டணி இருக்குது. இன்னும் யார் யாரெல்லாம் சேர போகிறாங்கன்னு தெரியாது. இதெல்லாம் பார்க்குறப்போ தான் தெரியும். பட் இருந்தாலும் இதெல்லாம் உள்ளடக்கி தான் நான் வந்து ஒரு பொதுவான கருத்து சொல்கிறேன்.
சிறுபான்மையினர் சம்பந்தம் ச- சமூகம் சம்பந்தமான ஒரு விவகாரம் சொன்னதுனால ஒரு தொண்ணூறு சதவீதம் மேல வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு தான் விழுது அப்படின்ற ஒரு கருத்தை நீங்க முன் வச்சிருந்தீங்க. ஆனால் அந்த சிறுபான்மை சமூகத்திற்கு உரிய அங்கீகாரமும் பிரதிநிதித்துவமும் ஆஹ், காங்கிரஸ் கட்சியிலும் சரி திராவிட முன்னேற்ற கழகத்திலும் சரி கொடுக்கப்படுகிறதா என்கிற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுகிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் கூட இஸ்லாமிய வேட்பாளர்களுக்கு வழங்கப்படவில்லை. அதே போல காங்கிரஸ் கட்சியிலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அவர்களும் வந்து எம்எல்ஏ கூட இப்ப இருபத்தஞ்சு சீட்டு கூட கொடுத்திருந்தாங்க. ஒரே ஒரு எம்எல்ஏ மட்டும் தான் வேளச்சேரியில் ஹாசன் மௌலானா அவர்கள் மட்டும்தான் இருக்கிறத பார்க்க முடிகிறது. கட்சிக்குள்ளேயே வந்து அந்த சமூக நீதி இருக்கிறதா? நாடளவில் சிறுபான்மையினருக்கு அரணாக காங்கிரஸ் கட்சி பல அஹ், பல விஷயங்கள் செஞ்சு கொண்டிருக்கு, பல குரல் கொடுக்குறாங்க. சிறுபான்மையினர் பா- வக்ஃபு சட்டமா இருக்கட்டும், எண்ணற்ற விவகாரங்கள் சிஏஏவாக இருக்கட்டும், காங்கிரஸ் கட்சி சிறுபான்மையினருக்கு ஒரு பாதிப்பு என்றால் அஹ், நிற்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் உரிய பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படுகிறதா?
சரி, அப்படி நீங்கள்
நூறு இப்ப தொண்ணூற்று ஒன்பது எம்பிக்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் காங்கிரஸ் கட்சியில் உள்ளனர். அதில் ஏதேனும் சிறுபான்மையினர் ஒருவராக இருக்கிறார்களா?
இல்லை இல்லை சிறுபான்மை சிறுபான்மை எம்பிக்கள் இருக்கா, கிறிஸ்டின் இருக்காங்க, முஸ்லீம் இருக்காங்க, அதே மாதிரி அந்த கூட்டணியிலையும் இருக்காங்க.
குறிப்பாக இஸ்லாமியர்கள் இருக்கிறாரா? ம்.
இப்போ தமிழ்நாட்டிலையும் வந்து இப்போ ராம்நாட் எம்பி முஸ்லீம் இல்லையா?
ம். ம். இல்ல, அது வந்து கூட்டணி கட்சி இல்லையா?
முஸ்லீம் அது கூட்டணி கட்சினாலும் திமுகவில் தானே கூட்டணியோடு தானே ஜெயிக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ அவர் அங்கே நிற்காம இருந்தால் இன்னொரு திமுக வேட்பாளர் நின்றுருப்பார்.
ம். ம்.
ஸோ இதில் வந்து ஒரு கூட்டணின்னு வரும்போது கிடைக்கிற இருபத்தஞ்சி சீட்டில் இங்கே இருக்கிற ஐம்பது ஜாதி இருக்கும். நீங்கள் சிறுபான்மையினர் மட்டும் சொல்கிறீங்க, அப்படி ஜாதி வாரியாக நீங்கள் பாருங்கள். இப்போ சிறுபான்மையினர் இப்போ முஸ்லீமுக்கு ஈக்குவலாக அல்லது ம ம கிறிஸ்டின்ஸுக்கு ஈக்குவலாக அல்லது இருக்கிற மற்ற மதங்களுக்கு ஈக்குவலாக மற்ற பெரும்பான்மை சமூகங்களில் இருக்கக்கூடிய பல்வேறு சமுதாயங்கள் இருக்குல்ல, அந்த சமூகங்களுக்கு வந்து நீங்கள் வரிசையாக அப்படி ஒரு இருபது முப்பது ஜாதியை பிரித்து இந்த ஜாதிக்கு என்னாச்சு அந்த ஜாதிக்கு என்னாச்சுன்னு கணக்கு பார்த்தீங்கன்னா அப்படி ஜாதி வாரியெல்லாம் பங்கு வைக்க முடியாது, மத வாரியெல்லாம் பங்கு வைக்க முடியாது.
ம். ம். ம்.
பொதுவாக ஐடியாலஜிக்கலாக கிடை அந்த கட்சி அந்த அந்த சமுதாய மக்களுக்காக குரல் கொடுக்கறதுல வந்து எல்லா விதத்துலேயும் துணையாகவும் குரல் கொடுத்துக்கிட்டும், ஆட்சியில் இருக்கும்போது ஆட்சியின் மூலமாக அவர்களுக்கு நன்மைகளும் பண்ணிட்டு இருக்க அரசாக திமுகவும் இருக்குது, காங்கிரஸும் இருந்தது, தொடர்ந்து இருக்கும்.
ஏனென்றால் இந்த சமூக நீதி குறிப்பு ம்.
அது இடங்கள் இடங்கள்னு வரும்போது நீங்கள் சதவிகிதம் போட்டு புள்ளி விவரம் பார்த்து ஜீரோ ஜீரோ எட்டு இருக்கணும், ஜீரோ ஜீரோ ஆறு தான் இருக்குன்னு கணக்கு சொன்னால்,
ம். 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 இல்ல, இதுவரை கண்டித வரலாறு கண்டிராத தலைவராக திரு ராகுல் காந்தி அவர்கள் தான் சாதிவாரி கணக்கெடுப்பை தொடர்ந்து வலியுறுத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு கே கேம்பெயினாக கொண்டு சென்று ஒரு மிக மா ஒரு மாபெரும் எழுச்சியை வந்து ஏற்படுத்தினார். சாதிவாரி கணக்கெடுப்பு கொண்டு வரணும், அதனால் வந்து சமூகங்களுக்கு வந்து சமூக நீதியை வந்து நிலைநாட்டப்படணும்னு சொல்லி முதன்முறையா காங்க காங்கிரஸ் கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் தான் முழங்கி கொண்டிருக்கிறார்.
ஆமாங்க காங்கிரஸ் இல்லை முழங்கிறது மட்டும் இல்லை, தொடர்ந்து வந்து அவர் வந்து இப்போ தெலுங்கானா தெலுங்கானா உட்பட பல மாநிலங்களில் ஆரம்பிச்சிருக்காங்க.
அதனால தான் அந்த கேள்வி நம்ம முன்வைக்கிறோம். இன்னும் சொல்ல போனா பல மாநிலங்கள்ல எடுத்துட்டாங்க. ஆ. ம். ம்.
ஸோ ராகுல் காந்தி அதில் உறுதியாக இருக்கார். அது காரணம் வந்து அது வந்து இப்போ எம்எல்ஏ எம்பிங்கிறது ஒரு ஆஸ்பெக்ட், அது ஒரு சமுதாயத்துக்கோ அல்லது மதத்துக்கோ அது அது ஒரு பகுதி தான்.
ம்.
பட் இது தவிர ஜாதி வாரியாக கணக்கெடுப்பு நடக்கிற போது ஒரு மதம் வந்துடும், ஜாதி வந்துடும், எல்லாம் வரும்போது அவங்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப அவங்களுக்கு பல்வேறு விதமான பொருளாதார வசதிகள், கல்வி, வேலை வாய்ப்பு, இந்த மாதிரி ரிசர்வேஷன் இருக்கு இல்லையா, அதில் கிடைக்கக்கூடிய நன்மைகள், அரசாங்கம் ஒதுக்கீடு ஒரு துறைன்னு வச்சு அந்த துறை வாரியாக ஒதுக்குற போது அந்த ஒதுக்க வேண்டிய நிதி அந்த சமுதாயத்துக்கு ஏற்ப, அந்த பிரதிநிதித்துவத்துக்கு மக்கள் தொகைக்கு ஏற்ப நிதி ஒதுக்கப்படுதா, அப்படி நிதி ஒதுக்கப்பட்டால் அதனால் ஏற்படுற பலன்கள், அது நான் சொன்ன மாதிரி இது மாதிரி கல்வி, வேலை வாய்ப்பு, வேலை உயர்வுகள், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களில் வந்து ஒதுக்கீடுகள் அதெல்லாம் வரும்போது இது அந்த புள்ளிவிவரங்கள் இருந்தால் அது அதுக்கேற்ப அவங்களுக்கு வந்து சமூக நீதி, சமுதாய ரீதியாக வந்து ஒரு சமத்துவம், பங்களிப்பு ஏற்படுங்கிறதுக்காகத்தான் அந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு, யார் யார் எவ்வளோ இருக்காங்கன்னு தெரியணும் அப்படிங்கிற கணக்கெடுப்பு வேணும்னு வற்புறுத்துறது.
ம். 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 ம்.
அதில் இதுவும் எம்எல்ஏ எம்பிங்கிறது ஒரு போர்ஷன், அதுவும் ஒரு பகுதி. அது எம்எல்ஏ எம்பி கிடச்சதுனாலே அந்த சமுதாயம் ஒரு எம்பிக்கு மேலே ரெண்டு எம்பி இருந்தால் அந்த சமுதாயம் எல்லாம் பெற்றுருச்சு, ஒரு எம்எல்ஏக்கு மேலே ரெண்டு எம்எல்ஏ இருந்தாங்கன்னா அந்த சமுதாயமோ மத மத மக்களோ சந்தோஷமாக வாழ்கிறாங்கன்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
அவங்களுக்கு அடிப்படை பேசிக்காக இருக்கிற நலன்கள் பேணப்படணும். அதுக்கு இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு துணையாக இருக்குங்கிறதுனால தான் அதை ராகுல் காந்தி தொடர்ந்து வற்புறுத்துறார்.